இந்த மேச ராசி பன்னிரெண்டு பாவமாக பிரியும் பொழுது எப்படி பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ நான்காம் பாவ காரகத்துவம் அப்படிங்கிறது நம்மளுடைய வீடு, வண்டி, வாகன, சொத்து, சுகம், நம்மளுடைய தாய், நம்மளுடைய உயர் கல்வி, இது எல்லாமே நாலாம் பாவம். இப்போ மேச ராசி பயனற்ற ராசின்னு பார்த்தோம். அதே போல் அது தர்ம தத்துவ ராசி, சர ராசி, நெருப்பு ராசி. அப்போது இந்த ராசியில செவ்வாய் பகவான் ஆட்சியாகவும் சூரிய பகவான் உச்சமாகவும் சனி பகவான் நீச்சமாகவும் இருக்கிறார். அப்போ இங்க லக்னாதிபதியே நீச்சமாயிடுறார். லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி உச்சமாகிறார். நாலாம் அதிபதி அடுத்ததா பதினோராம் அதிபதி இந்த செவ்வாய்க்கு கொடுக்கப்படுது. இப்போ வீடு, வண்டி, வாகனம் இது எல்லாத்துலேயுமே ஒரு பிரச்சனையை சந்திக்காம இவருக்கு அமையாது. நாலாம் இடம் தாய். தாய் மேல இவர் அதிக பாசம் வச்சிருப்பாரு. ஆனா தாய்கிட்டேருந்து அந்த பாசம், அன்பு, அரவணைப்பு அப்படிங்கிறது இவருக்கு கிடைக்கிறது கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா தாயினுடைய ஸ்தானத்துல இவர் நீச்சமாகிறாரு.